இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக பிரச்சாரம் செய்வதற்கு நடிகர் வடிவேலை காண்பதற்கு காடு கரை என மக்கள் கூட்டம் வந்தது என மதுரையில் அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரையில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மதுரை மாவட்டத்தில் உள்ள மதுரை கிழக்கு, மேற்கு, மேலூர், சோழவந்தான் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஓரணியில் தமிழ்நாட்டில் இரண்டு லட்சத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு உள்ளனர். வெளி மாநிலங்களைப் போல தமிழகத்தில் வாக்கு வாக்காளர்கள் நீக்கம் செய்யக்கூடாது என்பதை ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டங்களில் வலியுறுத்துகிறோம். தமிழகத்தின் மண், மொழி, மானத்தை காக்க ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் உறுதிமொழி ஏற்க உள்ளனர். வாக்காளர்கள் நீக்கம், ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு நிதி வழங்காதது, நீட் தேர்வு ரத்து ஆகிய கோரிக்கைகளாக ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்களை கொண்டு முன்னெடுக்க உள்ளோம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக பிரச்சாரம் செய்ய வந்த நடிகர் வடிவேலை பார்க்க காடு கரை என மக்கள் கூட்டம் வந்தது. விஜய் பிரச்சாரத்திற்கு கூட்டம் வருவதை பற்றி நாங்கள் பேசவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவின் தேர்தல் பணிகளை தொடங்க உத்தரவிட்டுள்ளார். திமுக மாவட்டந்தோறும் சட்டமன்ற தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளது. விஜய் பிரச்சார பயணம் குறித்து தமிழகத்தில் மிகப்பெரிய நடிகராக உள்ள ரஜினிகாந்தே பேசியுள்ளார். அதற்கு பின்னர் நாங்கள் என்ன பேசுவது? விஜயினால் திமுக வாக்கு வங்கி பாதிக்குமா என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். சிறையில் இருந்து சசிகலா விடுதலையாகி சென்னை வரும்போது விடிய விடிய மக்கள் கூட்டம் வந்தது. ஆகவே கூட்டங்களை வைத்து அரசியல் பேசுவது சரியாகாது. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மக்களுக்கான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அதிமுக திட்டங்கள் கொண்டு வந்ததா, திமுக திட்டங்கள் கொண்டு வந்ததா என மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி மக்களிடம் கேட்டு பாருங்கள். செல்லூர் ராஜ் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள மதுரை மேற்கு தொகுதியில் சாலை குடிநீர் வசதி மட்டுமல்லாமல் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு சாலைக்கு அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை மேற்கு தொகுதியில் திமுக அரசு செய்த திட்டங்களை மக்களிடமே கேட்டு பாருங்கள். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில் முதலமைச்சர் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாரோ அவரை நூறு சதவீதம் வெற்றி பெற செய்ய பாடுபடுவோம். தொகுதிகளில் மக்களுக்கான பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். அதற்கான பலன்கள் எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சட்டமன்ற தொகுதிகளில் பாகுபாடு பார்த்து பணிகள் செய்வதில்லை. அனைத்து மக்களுக்கும் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டங்களின் கீழ் மக்களுக்கான பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. மதுரை மாவட்டத்தில் உள்ள அரசு அதிகாரி ஒரு நபர் சார்ந்து பணி செய்கிறார் என சு வெங்கடேசன் எம்பியின் கருத்துக்கு அவர்தான் பதிலளிக்க வேண்டும். மக்கள் பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டு வருகிறது. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில் அரசின் திட்டங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதா, திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதா என்பதை பத்திரிகையாளர்களை அழைத்து சென்று காண்பிக்க நான் தயாராக உள்ளேன். மதுரை மாவட்டத்தில் எந்த ஒரு அதிகாரியும் பாரபட்சமாக செயல்படவில்லை. மக்களுக்கான திட்டங்களை செய்து வருகின்றனர். மதுரையின் மாஸ்டர் பிளான் திட்டம் இருபது நாட்களுக்குள் வெளியிடப்படும் என கூறினார்.
இருபதாம் தேதி ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரங்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னதற்கேற்ப மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய சார்பில் வாடிப்பட்டியிலே அதற்கான கூட்ட ஏற்பாடை செய்து அங்கே நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களை பற்றியான பொதுக்கூட்டத்திலே சொற்பொழிவாளர்கள், அனைத்து நிர்வாகிகள், மாவட்டம் மற்றும் எல்லா நிர்வாகிகள், அனைத்து அணிகளுடைய அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் எல்லாம் அழைத்து அதையும் நடத்த இருக்கிறோம். இது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இன்றைக்கு நாட்டிலே மிகப்பெரிய ஒற்றுமையையும் நம்முடைய தமிழகத்திலே நாட்டை காப்பாற்றக்கூடிய வகையிலையும் அதே நேரத்தில் நம்முடைய வாக்கு வங்கிகளிலே எந்த விதமான தவறுகள் செய்துவிடாத அளவிற்கு பாதுகாப்பாக வாக்காளர்களை வெளிமாநில வெளி மாநிலங்களை செய்வதைப் போல நம்முடைய தமிழ்நாட்டிலே அந்த வாக்காளர்களை நீக்கக்கூடிய பணியில் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்ற அந்த செய்தியையும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தெரியக்கூடிய வகையில் இந்த நிகழ்வு இருக்கும். அதைத்தான் இப்போது உங்களை எல்லாம் அழைத்து என்னென்ன மாவட்டத்தில் செய்ய போகிறோம் என்பதை பற்றி இங்கு சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முத முதலமைச்சரும் கழகத் தலைவர் அவர்கள் என்ன ஆணையிடுகிறார்களோ அந்த யானையை ஏற்று இந்த பணிகளை எல்லாம் நாங்கள் செய்ய இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த உறுதிமொழி சொன்னீங்கல்ல, எங்க வச்சு உறுதிமொழி எடுக்கிறோம், யார் யார் உறுதிமொழி எடுக்கிறா?
அந்த உறுதிமொழியை நாட்டிலே ஒவ்வொருவரையும் இணைத்து மண், மொழி மற்றும் மானத்தை மீது தொடர் தாக்குதலை முறியடிக்கிற வகையில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பு ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் அங்கே வாக்காளர்களாக நம்முடைய உறுப்பினர் கழக உறுப்பினராக சேர்த்திருக்கக்கூடிய அவர்களை இந்த பணியில உறுதிமொழி எடுக்க எடுப்பதற்காக அந்த ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறோம். பூத்து வாரியாக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பூத்து இருக்கு. அந்த ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பூத்துக்களிலையும் ஏற்கனவே சொன்னமே ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு குடும்பங்கள், அதே நேரத்தில் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் இரநூத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் ஒரு பூத்துக்கு நூறு பேராவது குறைவில்லாமல் அதற்கு மேலேயும் வந்து அந்த உறுதிமொழியை முதற்கட்டமாக அந்த உறுதிமொழியை எடுத்துக்கொள்வதற்கான பணியை செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் தான் முதலமைச்சர். இது மேக்சிமம் யாருக்கு எதிரானதா இருக்கும்? அதிமுக எதிரான பிரச்சாரமா இருக்குமா, இல்ல ஒன்றிய அரசு மத்திய அரசுக்கு எதிரான
யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பொருந்தும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வாக்கு சேகவடி பீகாரில் மாதிரி நீக்கிறாங்க எல்லாம் சொல்கிறப்ப நம்முடைய முதலமைச்சரும் அது மாதிரி இருக்கக்கூடிய வாக்காளர்களை எக்காரணத்தை கொண்டும் நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தமிழ்நாட்டுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் சரி, அதை போல் நீட் தேர்வு இங்கே வரவிடாமல் தடுக்கிறாங்க. அது மாதிரி நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியையும் கொடுக்காமல், அதாவது பள்ளி படிப்புக்காக ஒதுக்கக்கூடிய பணம் போன்று மற்றவையெல்லாம் நம்மளுக்கு வர வேண்டியதுகளை தராமல் இருப்பதையும், எந்த எப்படி தரலைனாலும் கூட முதலமைச்சர் சொல்லியிருக்கார், சுயமரியாதையோடு நாங்கள் எடுத்திருக்கிற கொள்கையில் எப்போதும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அதனால் அது மாதிரியான நிகழ்வுகளை நிச்சயமாக முதலமைச்சர் தமிழ்நாட்டை அதுதான் சொல்கிறாரு, மண்மொழி மானம் காப்பாற்றுறதுக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்பதில் தான் இப்போ இவ்வளோ பேர் சேர்த்துருக்குறோம். அது மாதிரி இப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் எல்லா மாவட்டங்களும் இந்த பணியை செஞ்சுட்ருக்கோம். இந்த பணி வந்து பதினஞ்சாந்தேதி அண்ணா பிறந்த நாளில் தான், அது மாதிரி பதினேழாம் தேதி கரூரில் நடக்கக்கூடிய அந்த முப்பெரு விழா உள்ள கூட்டத்தில், அது மாதிரி இருபதாம் தேதி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அது சம்பந்தமான பொதுக்கூட்டம்.
தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாசம் தான் இருக்கு. விஜய் வேற கடுமையா எல்லா மாவட்டங்களுக்கும் போய் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாரு. மதுரைக்கு வந்தாரு, அடுத்து திருச்சிக்கு போய் க்ரௌட் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. திமுக சமாளிக்க சமாளிச்சிருவாங்க விஜயுடைய இந்த இந்த நிகழ்வு.
நீங்கள் நீங்கள் வந்து அருமை சகோதரர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் நினைக்கிறேன், பார்த்தீங்களா இல்லையா? வடிவேலு வந்து திமுக பிரச்சாரத்துக்கு வந்தார். வீடு மரம் காடு கரை அவ்வளவுலையும் கூட்டம் இருந்தது. நாங்கள் அதை குறை சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருகிறது. தேர்தல் வரும்போது முதலமைச்சர் எந்த முன்னெடுப்பு எடுக்கிறார்களோ அதனால் அந்த பணியில் கூட்டம் வர்றதை பற்றியோ நாங்கள் அதை பற்றியெல்லாம் சொல்லலை. அன்னைக்கு தேர்தல் வரும்போது நாங்கள் எங்கள் பணியை, தேர்தல் பணியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவங்க சொல்லியிருக்கிறார். அதை துவங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்குவாங்க. நீங்கள் என்ன இன்னைக்கு தான் பார்த்தீங்க, இல்லை நேற்று தினம் பார்த்தீங்க.
அதான் சார்,
மிகப்பெரிய நடிகர் ரஜினிகாந்தே அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள்லாம் அதுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆனா இல்லைண்ணா, அவர் வருகையால திமுகவுடைய வாக்கு வங்கி எதுவும் பாதிக்கும்
இல்லை இல்லை அப்படின்னு யார் சொல்கிறா?
அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
யார் யார் வாக்கு பாதிக்காமல் இருக்கும், யார் வாக்கு பாதிக்குமா? அதுக்கெல்லாம் தேர்தல் வர்றப்போ அப்போ நீங்கள் பொறுத்து பாருங்க.
இல்ல, இந்த கூட்டம் வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
கோச்சு கோச்சிக்க கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
முன்னாள் நம்முடைய சசிகலா அம்மா வந்து பெங்களூரில் விடுதலையானப்ப சென்னைக்கு வர்றப்ப விடிய விடிய கூட்டம், விடிய என்னது கூட்டம். இந்த மாதிரி கூட்டத்தை பற்றி தயவு செய்து சொல்லாதீங்க. நான் வந்து இதுக்கு தான் சொல்லுவேன். அதனால் எல்லாமே இப்போ தேர்தல் வரும்போது முதலமைச்சர் அதை பார்த்துக்குவாங்க. இப்போ நாங்கள் எங்களுக்கு முதலமைச்சர் என்ன சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்களோ அந்த பணியை அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோமே வேலை, அந்த பணியில் ஏதாவது குறை இருந்தால் அதை சரியாக பண்ணலைன்னா அதை மட்டும் சொல்லுங்கள்.
முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மேற்கு தொகுதியில வந்து அதிமுக இருக்கும்போது திட்டங்களா கொண்டு வந்தோம், ஆனா அமைச்சர் வந்து டிஃபன் பாக்ஸா கொடுத்துட்டு வெறும் வாய்தார வார்த்தையை மட்டும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு.
சகோதர சகோதர சகோதரரை ஏற்கனவே நீங்கள் பேட்டிக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எத்தனாயிரம் கோடிக்கு திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னால் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மேற்கு தொகுதியில் தயவு செய்து நீ மீடியா பூரா ஒரு நாளைக்கு மேற்கு தொகுதி கூட்டிகிட்டு போகணும். நாங்கள் வந்ததுக்கு பின்னுக்கு அடிப்படை வேலை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, அவர் அண்ணன் செஞ்சாரான்னு நீங்கள் அந்த மக்கள்கிட்ட கேளுங்க. மேற்கு தொகுதி மக்கள்கிட்ட நாங்கள் போய் கேளுங்க, நீங்கள் போய் கேளுங்க. நானாக சொல்கிறேன், நாங்கள் நலத்திட்டங்கள் பூரா செஞ்சுருக்கோம்னா இப்போ சாலைகள் பூரா நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், வீட்டு குடிநீர் இணைப்பு பூரா பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேற என்ன லைட்டு போடுறதா இருந்தால் எந்த இது போட்டாலும் இப்போ எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரோடு ஒரே நேரத்தில் நடக்குதுல்ல. இப்போ இந்த வந்ததற்கு முன்னால் எப்படி அந்த தொகுதி இருந்துச்சு, இப்போ அந்த தொகுதி எப்படி இருக்கு அப்படின்னு கம்பேர் பண்ணி கேளுங்க. நான் சொல்றதே அண்ணா சொல்றதை பற்றி நீங்கள் சொன்னாதீங்க. நீங்கள்
இந்த தீவிர வேலைகள் மூலமா நீங்க அந்த தொகுதியில போட்டியிடுவீங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ஏன் இப்போ பாரு நல்லா தானே இருந்தீங்க. அந்த தொகுதியில் முதலமைச்சர் யாரை அறிவிக்கிறார்களோ அவர் நிச்சயமாக ஜெயிப்பார். அதில் நாங்கள் நூறு சதவீதம் திமுகவுக்கு கேட்போம். திமுக இது வரைக்கும் திமுக தான் நின்றுக்கிட்டு இருக்கு நின்றுருக்கு. அதனால தலைவர் அவர்களை இதை உதயசூரியன் நிற்கிறதுக்கு வேட்பாளர் நீங்கள் யார் வேணாலும் கொடுங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் பார்க்க போறீங்க சகோதரா.
எடப்பாடி
இன்னும் எட்டு மாதம் இருக்குன்னு நீங்களே சொல்லிட்டீங்க.
அதான் சார், இப்ப எடப்பாடி மதுரையில அந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டதுக்கு அப்புறம் அதிமுக பத்து தொகுதியிலே செல்வாக்கு உயர்ந்திருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
நீங்கள் எதுக்கு
அது எப்படி
அது நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்க அதை எப்படி?
நாங்கள் எப்படி சொல்கிறோம், நாங்கள் எங்கள் பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ஏன்னா உங்க மேலேயும் கடுமையான
எங்களுக்கு எங்கள் வேலை இருக்குது. எங்கள் வேலை எங்கள் பணி எல்லா இடத்துக்கும் எங்கள் பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் வர்றீங்க. அப்போ அது எப்படி இருக்குன்னு நீங்கள் தானே சொல்லணும் மக்களுக்கு. இப்போ நாங்கள் சொல்கிறோம், அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் தானே அதை பார்க்கணும்.
அவங்க சொல்றாங்க, அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
எந்த இடத்துல கூட்டம் போடுறாங்க, எந்த இடத்துல சரி இது வேணாம் வம்பழுத்து விட்டுறாதீங்க. நாங்கள் எங்கள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் பணி நாங்கள் செய்கிற பணிக்கு எங்களுக்கு பலன் கிடைக்கும். நாங்கள் வெறும் நலத்திட்டம் மட்டும் கட்சி சார்பில் மட்டும் கொடுக்கல, அரசு சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இன்னைக்கு என்ன வேலை பார்த்துருக்காங்க, உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு நடத்துகிறாங்க. அந்த முகாமில் நீங்கள் யாருன்னு பார்க்குறாங்களா? எல்லா மக்களுக்கும் உடனுக்குடனே தீர்வு காக்குது. நலன் காக்கும் ஸ்டாலின் இருக்கார். வாரத்தில் ஒரு நாள் சிறப்பு மருத்துவர் கூட வந்து போகிறாங்க. இப்போ தாயுமானவர் திட்டம். உண்மையிலேயே நீங்கள் மனச்சாட்சியோட எங்கள் சகோதரர் சொல்கிறீங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்கு தான் வர்றீங்க, என்ன குறைய கண்டீங்க?
கடைசியா ஒரு நாள் சார், இல்ல இல்ல சூ என்ன சொல்றாங்கன்னா, மதுரைக்கு வந்து கட்டமைப்பெல்லாம் சரியா இல்ல, மழை மழைநீர் வடிகால் கட்டமைப்பெல்லாம் சரியா இல்ல, மதுரைக்கு வர அரசு அதிகாரிகள் வந்து ஒரு நபர் சார்ந்த
கடைசியாக ஒன்றும் இல்லை. ஏதாவது
ஒரு நபரை சார்ந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
முன்னுரிமையோட வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லி ஒரு பதிவு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்க கூட்டணி கட்சி
மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தான் நீங்கள் கேட்கணும். நாங்கள் எங்கள் பணியை செஞ்சோம்.
இல்ல சார், நீங்க பிரதான அமைச்சர் மதுரைக்கு, அவர் இந்த மாதிரியான ஒரு
அமைச்சர்ன்றது நாங்கள் தூய்மை பணியை சொல்கிற போது அனைத்து வர்த்தக சங்கங்கள், தொண்டு நிறுவனங்கள், பத்திரிகை துறை நண்பர்கள், அதில் ஆர்வம் கொண்டவர்கள், அதே போல் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய ஆணையர், அதே போல் மக்கள் பிரதிநிதி அனைத்தையும் அதை ஆரம்பித்து இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோமா இல்லையா? அடுத்த கட்டம் வைகாத்தை பற்றி சுத்தம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடை மாவட்ட ஆட்சியர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ தொடர்ந்து நாங்கள் செஞ்சு கொண்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் பார்க்கணும்னா ஒரு நாள் மேற்கு தொகுதிக்கு உங்கள் பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் நேராக கூட்டிகிட்டு போகிறேன். இல்லை அடிப்படை தேவை பூரா அப்போ விட இப்போ நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையான்னு பதில் சொல்லணும். அது என்னத்தையாவது சொல்லி சொல்லி சொல்லிகிட்டே இருக்குது. மக்கள்கிட்ட கேளுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க.
எம்பியே அப்படி சொல்றாருன்னு தான் கேள்வி சார். உங்க கூட்டணி கட்சி எம்பியே அப்படி சொல்றாரு, அடிப்படை கட்டமைப்பு வசதி வேணும்னு சொல்லியிருக்காரு.
இல்லைன்னா ஆனா எம்பியுடைய பதிவு என்னன்னா எம்பியுடைய பதிவு என்னன்னா வரக்கூடிய அதிகாரிகள் அமைச்சர் சார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு தான் பதிவு போட்டிருக்காரு.
எந்த அமைச்சர் சார்ந்து அவர்கிட்ட தான்
முன்னுரிமை நபர்
முன்னு.
கேட்கணும். எந்த அமைச்சர்? மக்கள் வந்து அரசு அதிகாரிகள் அரசு சொல்லக்கூடிய வேலைகளை நம்முடைய முதலமைச்சர் என்ன மக்களுக்கு பயனுள்ள திட்டத்தை சொல்றாங்களோ அதை ஆட்சியர்களோ ஆணையரோ செய்வாங்க. யாரும் தனிப்பட்ட முறையில் அவங்க யாருக்கும் பண்ண மாட்டாங்க. கவர்மெண்ட் என்ன நல்ல திட்டங்களை செய்கிறாங்களோ, நல்லது செய்ய சொல்கிறாங்களோ அதை செய்வாங்க. புரியுதுங்களா? நான் ஒரு அருமை சகோதரர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்லலை. அவர்கிட்டயே தான் நீங்கள் கேட்டுக்கணும். என்ன நடக்கலை, என்ன குறை இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டுக்கணும். நாங்கள் வந்து முதலமைச்சர் செய்யக்கூடிய பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய அடிப்படை தேவைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அதிகாரிகளும் பாரபட்சமாக இல்லை. இப்போ நேற்று நீங்கள் நேற்று இப்போ தொடர்ந்து அஞ்சாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் புத்தக கண்காட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அது புத்தக கண்காட்சியில் யாரெல்லாம் சொற்பொழிவாளரோ யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் தான் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ ஆயிரம் இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா போன வருஷம் நூற்றம்பது ஸ்டால் இருந்துச்சு. இந்த வட்டம் இன்றைக்கி இரநூத்தி நாற்பது ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. என்னென்ன வசதி வேணுமோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன பாகுபாடு? இல்லை சகோதரர் நீங்களே சொல்லுங்கள், என்ன பாகுபாடு? இதில் என்ன அரசியல்? யாரையுமே எந்த அரசியலும் பார்க்கறதில்ல, எந்த பாகுபாடும் பார்க்கறதில்ல. எங்களுக்கு கொடுத்துருக்க பணியை உண்மையிலேயே அந்த பணியை மட்டும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மேற்கு தொகுதியில நீங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த பணி நடக்கல, நீங்க பொறுப்பேற்க முன்னாடி நம்ம வடக்கு மாவட்டம் சேர்ந்த முன்னாடி தான் பணிகளே நடக்குது.
ஏன் அதுக்கு முன்னுக்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
அந்த அளவுக்கு
அதுக்கு முன்னுக்கே ஏன் இருங்க, நம்ம விராட்டி இது நாமலப்புதுக்கோட்டையிலேருந்து ஒரு மிகப்பெரிய பாலம் நூறு கோடிக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வடக்கு இதில் பாட்டிமா காலத்திலேருந்து ஒரு நூற்றி இருபது கோடிக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சாலை பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. குடிநீர் வீட்டு இணைப்பு நடந்துகிட்டு இருக்குது. அத்தனை சாலைகளும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது குடிநீர் இணைப்பு முடிய முடிய சாலை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது பூராத்தையும் நீங்கள் பாருங்க. நான் வந்ததுக்கு முன்னுக்கு இல்லை, அதுக்கு முன்னுக்கே நாலு வருஷமா பணி நடந்துகிட்டு இருக்கு, துரிதப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
கிழக்கு தொகுதியில விஜய் போட்டியிடுறதா
அவர்
இப்போ வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க. அவர் வந்து பத்து தொகுதின்னு தான் சொல்லியிருக்காரு. இன்னும் நீங்கள் ஏன் எங்கிட்டாவது கொண்டு சொல்லி விட பார்க்குறீங்களே?
குறிப்பா கிழக்கு கிழக்கு தொகுதின்னு சொல்லி இந்த தகவல் வெளியாயிருக்கு. அதனால
அப்படி ஒன்றும் தகவல் வெளியாகலையே. அவர் ஆரம்பிக்கும் போது கிழக்கு தொகுதின்னு சொன்னாங்க, சொல்லிட்டு அப்புறம் பத்து தொகுதின்னு சொன்னாங்க.
மேற்கு
நீங்க என்ன உங்களுக்கு என்ன சந்தோஷம்னு நீங்க நினைக்கிறீங்க? தேர்தல் வரட்டும், அதெல்லாம் முதலமைச்சர் சொல்லுவாங்க, யார் வேட்பாளர் எங்க இதில் இருக்காங்க அவங்க இதில் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இப்ப எல்லாம் நம்ம ஒன்றும் அதுக்கெல்லாம் சொல்றதுக்கு முடியாது. ஏன் தலைவா சகோதரா, நீங்க
ஆனா ஓர் ஆனா ஓரணி தமிழ்நாட்டுல புதிய உறுப்பினர்கள் எவ்வளவு பேர்? அது மட்டும் சொல்லிட்டா
புதிய உறுப்பினரை ஏறத்தாழ இப்ப சேர்த்துருக்கிறதே தான் நான் சொன்னேன்ல.
அதை மட்டும்
அதெல்லாம் இதில் இல்லை. இப்போ சேர்த்துருக்க தலைவர் எத்தனை வட்டம் சொல்றது? ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தெட்டு குடும்பங்களை பார்த்துருக்கோம். அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர் சேர்த்துருக்குறோம். எல்லாம் நல்லபடியாக போகும். நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. தயவு செய்து சொல்கிற பணி, முதலமைச்சர் சொல்கிற கழகத்தலைவர் சொல்கிற கட்டளையை நாங்கள் எங்களுடைய பொறுப்பாளர்கள் கீழே அத்தனை பொறுப்பாளர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் குறை இருக்குது, அதில் ஏதாவது பாகுபாடு இருக்குது, எந்த நலத்திட்டம் செய்கிறதுனாலும் எல்லாருக்கும் எல்லாம் பெற வேண்டும் தான் முதலமைச்சருடைய எண்ணம். அது மாதிரி போய்கிட்டு இருக்கா? எங்கேயாவது ஒருதலை பட்சமாக இருக்கான்றதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்களே சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லுங்கள். எல்லாமே கரெக்டாக இருக்கு. அதனால நீங்கள் தான் சொல்லணும்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். நீங்கள் திருப்ப நான் வந்து இதுக்கு பேட்டி கொடுக்க வந்திருக்கேன். அதனால பார்த்துங்க, எல்லாம் முதலமைச்சர் பார்த்துக்குவாங்க, சரி எல்லாம் பார்த்துக்குவாங்க. அதனால மதுரையை பொறுத்தளவு என்னென்ன குறைவான்னு உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லுங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு நூறு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றுறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிக்கிறோம். இன்னும் ஒரு ஒரு இருபது நாள், அதிகபட்சம் ஒரு இருபது நாள்ல இருந்து ஒரு மாதத்துக்குள்ள மாஸ்டர் பிளான் வந்து முதலமைச்சர் வெளியிடுறாங்க. அதுக்கான பணி வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூருக்கு மேலே அறிவிச்சிருக்காங்க. அதிகமாக இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ள மாஸ்டர் பிளான் வரும். அந்த மாஸ்டர் பிளான் வரும்போது முதலமைச்சரை வச்சு ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடக்கும் நினைக்கிறேன். மெட்ரோ வந்து அது ரொட்டீன் வேலையாக நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அது சர்வே நடந்துக்கிட்டு இருக்கு. மாஸ்டர் பிளான் நிச்சயமாக மதுரைக்கு வரும். பார்த்துங்க தலைவா, இந்த மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மட்டும் சொல்லுங்க, தமிழ்நாடு வளர்ச்சி சொல்லுங்க. நன்றி, வணக்கம். எங்கப்பா சகோதரன்?
டயர்டாக காண்டாரு.
மதுரையில் அவர்
போட்டோ எடுக்கணும் மயிரை கடை கேட்டு நான் தான் சொல்லுவேன். ஆ.
நம்ம பேசக்கூடாது, அந்த பக்கம் சத்தம் இருங்க, நான் பேசிட்டு.
எப்பயாவது ஒரு
வாங்கிட்டியா?
வாங்கிட்டு வாங்க.
அதான் கூப்பிட்றேன் வந்து.
அது எடுத்துருக்குமா? அப்படி வாங்க. நீங்கள் கூட வாங்கி வச்சிருக்க வேண்டியானே.
இல்லை, அதுக்கு தான் அதுக்கு தான் சொன்னேன், எடுத்துட்டு இருக்கேன்.
நீ கொடு, நீங்கள் கூட வாங்கி வச்சு நான் வாங்கி கொடுத்துருங்க.
நான் சொல்லிட்டேன், நான் அதுக்கு தான் சொன்னேன், எடுத்துட்டு இருக்காப்புல. நான் அவர் கையில் தான் கொடுப்பேன்.
நன்றி. விசில் போட்டு வரணும். இல்லைண்ணே, மைக் மைக் இல்லை, அங்கே மைக் எடுக்கலண்ணே. கொடுக்குறதுக்கு தான் வந்தானே. யாரும் கொடுக்க ஆனால் கொடுக்குறதுக்கு தான் வந்தானே. எடுக்கலண்ணே, எடுக்கல.